இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே கிருபையும் சமாதானபூர்வங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். குறிப்பாக இந்த நாட்களிலே சிலுவை தியானங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவையும் ஊழியமும் என்ற தலைப்பின் கீழே ஆவிக்குரிய ஊழியம் அல்லது மகிமையின் ஊழியத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் பவுலடியார் சொல்லும்போது, இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை. எப்படிப்பட்ட ஊழியத்தை பெற்றுகிற நாங்கள்? இந்த மகிமையின் ஊழியத்தை பெற்றுகிற நாங்கள், ஆவிக்குரிய ஊழியத்தை பெற்றுகிற நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். பவுலும் உடன் ஊழியர்களும் பெற்றுக்கொண்ட இந்த ஊழியம் அது புது உடன்படிக்கையின் ஊழியம். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கும்போது, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார் என்று சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார், நாங்கள் புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கும்போது, பொது மொழிபெயர்ப்பில் வாசிக்கும்போது, கடவுளின் இரக்கத்தால் நாங்கள் இத்திருப்பணியை பெற்றிருக்கிறோம், ஆகையால் மனம் தளராமல் இருக்கிறோம். மக்கள் மறைவாக செய்யும் வெட்கக்கேடான செயல்களை நாங்கள் தவிர்த்து விட்டோம். எங்கள் நடத்தையில் சூழ்ச்சி என்பதே இல்லை. கடவுளுடைய வார்த்தையை நாங்கள் திரித்து கூறுவதில்லை, மாறாக உண்மையை வெளிப்படையாக எடுத்துரைக்கிறோம். இவ்வாறு கடவுளின் முன்னிலையில் நல்ல மனச்சான்று கொண்ட அனைவருக்கும் நாங்கள் எங்களை பற்றி நற்சான்று அளிக்கிறோம். நாங்கள் எந்த இடத்துலையும் தவறாய் நடந்து கொண்டதில்லை, உண்மைக்கு புறம்பாய் நாங்கள் நடந்து கொண்டதில்லை. ஆண்டவருக்கு நற்சாட்சிகளாய் விளங்குகிறோம். அதனால் ஆண்டவர் எங்களுக்கு இந்த ஊழியத்தை கொடுத்ததுனாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, நாங்கள் தளர்ந்து போவதில்லை என்று சொல்லி பவுலடிகளார் சொல்லுவதை காண முடியும். அநேக நேரங்களில் ஊழியர்கள் சோர்ந்து போயிடுறாங்க, தளர்ந்து போயிடுறாங்க, ஏன்டா அந்த ஊழியத்துக்கு வந்தோம் அப்படி நிலைமைக்கு ஆயிடுறாங்க இல்லை. ஆனால் பவுலடிகளார் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஊழியத்தை உடலாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால், ஆண்டவர்கிட்டிருந்து நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். தேவனுடைய கிருபையினாலே பவுல் இந்த மகத்தான ஊழியத்தை பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் தீமோத்தேயுவுக்கு அவர் எழுதும்போது தெரியப்படுத்துகிறார். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பன்னெண்டு முதல் பதினாலு வசனங்களை வாசிக்கும்போது, ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பன்னெண்டு முதல் பதினாலு வசனங்களை வாசிக்கும்போது, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி, எப்படி உண்மை உள்ளவன் என்று எண்ணி, இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஊழியத்தில் எப்படி இருக்க வேண்டும்? உண்மையாக இருக்க வேண்டும். நான் உண்மையானவன் என்று ஆண்டவர் நினைத்தபடினால்தான் இந்த கனமான ஊழியத்துக்கு என்னை கொண்டு வந்தார் என்று சொல்லி பவுலடிகளார் சாட்சி சொல்வதை நாம் அறிய முடிகிறது. முன்னே நான் தூசிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்பதாக நான் இப்படியெல்லாம் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். நான் தூசிக்கிறவன், துன்பப்படுத்துகிறவன், கொடுமைப்படுத்துகிறவன். ஆனாலும் நான் அதில் அறியாமல் செஞ்சேன், அவிசுவாசத்தினால செஞ்சேன். நான் அறியாமல் செய்தபடினாலே, அவிசுவாசத்தினால் செய்தபடினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து எனக்கு கிருபை கிடைத்தது, இரக்கம் கிடைத்தது. நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்திலே பரிபூரணமாய் பெருகிற்று. அவருடைய கிருபை என்னிடத்திலே பரிபூரணமாய் பெருகிற்று என்று சொல்லுகிறார். எனவே நான் சோர்ந்து போவதில்லை. ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் நினச்சி நம்பி இந்த ஊழியத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் நான் சோர்ந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும்போது ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும்போது அவர் சொல்லுகிறார், வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து. இல்லை, பல பேர் அந்தரங்கமாக பல பாவங்களை செஞ்சிட்டு இருப்பான், பல தீமைகளை செய்வாங்க. வெளியே பார்க்குறதுக்கு ரொம்ப பயங்கர அதி பயங்கர பரிசுத்தவான் மாதிரி என்ன செய்வாங்க, காணப்படுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பயங்கரமான பாவிகளாக இருப்பாங்க. அதான் சொல்கிறது, வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும். அநேகர் பிழைப்புக்காக தந்திரமாக நடக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க. தேவ வசனத்தை தாறுமாறாக புரட்டுற ஜனங்கள் இருக்கிறாங்க. சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனச்சாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். நாங்கள் என்ன பண்ணுறோம்? சத்தியத்தை வெளிப்படுத்த உண்மையை சொல்கிறோம். நாங்கள் உண்மையை சொல்கிறோம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லைன்னு சொல்லுகிறோம். சத்தியத்தை சொல்கிறோம். சத்தியத்தை நாங்கள் சொல்கிறதுனால நாங்கள் தேவனுக்கு முன்பாக மாத்திரமல்ல, எல்லா மனுஷனுடைய மன மனச்சாட்சிக்கும் எங்களை உத்தமன் என்று விளங்க பண்ணுகிறோம், உண்மையான என்று விளங்க பண்ணுகிறோம். ஸோ நம்மளால் இதை சொல்ல முடியுமா? ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதிமூணு முதல் பதினைந்து வசனத்தை வாசிக்கும்போது அவர் சொல்கிறாரு, அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவுடைய அப்போஸ்தலன் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அது ஆச்சரியமில்லை. எது ஆச்சரியமில்லை? வேஷம் போடுவது. யார் வேஷம் போடுறா? அப்போஸ்தலன் என்று சொல்லப்படுகிறவன் வேஷம் போடுறான். நான் ஆண்டவருக்கு ஊழியக்காரன் என்று சொல்லப்படுகிறவன் வேஷம் போடுறான். பவுலடிகளார் அதை தெளிவாக சொல்கிறார். அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே. இதென்ன பெரிய விஷயம்? சாத்தான் கூட தான் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்கிறான். அதே போல தான் இன்றைக்கு இருக்கிற இந்த அப்போஸ்தலன் என்று சொல்லுகிறவங்க, ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவங்க இருக்கிறாங்க. ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாக இருக்கும். யாருடைய முடிவு? அப்போஸ்தலன் என்று சொல்லுகிறார்களே அவருடைய முடிவு எப்படி ஒளியின் தூதனுடைய முடிவு காணப்பட்டதோ அப்படி அவருடைய முடிவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பவுலடிகளார் எழுதுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு வசனங்களை வாசிக்கும்போது ஒன்று தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் சொல்கிறாரு, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட என்று நான் நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காக எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடே மாத்திரமல்ல, வசனத்தோடு மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. நாங்களும் உங்களுக்குள்ளே இருந்தபோது உங்கள் நிமித்தம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் என்று அறிந்திருக்கிறீர்களே. நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடைய திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுவதானீர்கள் அப்படின்னு சொல்கிறார். யாருக்கு? தெசலோனிக்கே சபைக்கு எழுதும்போது. அப்போது நாம் வசனத்தோடு வல்லமையோடு பரிசுத்த ஆவியோடு முழு நிச்சயத்தோடு என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்கு நாம் சாட்சிகளாய் காணப்பட வேண்டும். இடைவிடாமல் என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். அதுதான் ஊழியக்காரனுடைய வேலை. ஊழியக்காரனுடைய வேலை என்ன வேலை? இடைவிடாமல் ஜெபிப்பது. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஜெபிப்பது, சத்துருவாக இருந்தாலும் அவனுக்காக ஜெபிப்பது. இதுதான் ஒவ்வொரு ஊழியக்காரனுடைய வேலை. அதுதான் ஆவிக்குரிய ஊழியம். அதுதான் உடன்படிக்கையின் ஊழியம். அல்லேலூயா. என்ன உடன்படிக்கை? புதிய உடன்படிக்கையின் ஊழியம். யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்னில் இயேசுசாமி சொல்கிறாரு, பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், நானே உலகத்துக்கு ஒளியாக இருக்கிற சொல்லி ஆண்டவர் சொன்னார். பொல்லாங்கு செய்கிறவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பகைக்கிறான். தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியிடத்திலே வராதிருக்கிறான். இயேசுசாமிகிட்ட வந்தால் நீ பண்ணுறது பாவம், அநியாயம், அக்கிரமம், இதெல்லாம் செய்யாதான்னு சொல்லுவார்.
அதனால் என்ன செய்ய மாட்டாங்கிறான், ஒளியிடத்தில் வர்றதில்லை, என்னிடத்தில் வருவதில்லை. ஆண்டவர் சொல்றார், என்னிடத்தில் வருகிற நான் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாருங்க சுமங்களே, நீங்கள் எல்லாரும் இடத்துல வாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஆனால் அன்னைக்கு ஆண்டவரை பற்றி கொள்வதற்கு ஆள் இல்லை, பின்பற்றுவதற்கு ஆள் இல்லை. சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியிடத்திலே வருகிறான். சத்தியத்தின்படி செய்கிறவன், உண்மை உண்மையின்படி செய்கிறவன், வசனத்தின்படி செய்கிறவன் ஆண்டவராக இயேசுவிடத்திலே வருகிறான். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கிறீங்க? இல்லை பொல்லாங்கு செய்கிற அந்த கேட்டகரியில் இருக்கிறீங்களா? சத்தியத்தின்படி செய்கிற கேட்டகரியில் இருக்கிறீங்களா? சத்தியத்தின்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் நிலைத்திருப்போம். பவுலை போல சோர்ந்து போக மாட்டோம். ஆண்டவருக்காக வைராக்கியம் நிற்போம். அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபை கொடுத்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களோடு பேசின வசனங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக விளங்கும்படி கர்த்தர் எங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எப்படி பவுலடிகளார் உமக்கென்று வைராக்கியமாக இருந்தாரோ, சோர்ந்து போகாதிருந்தாரோ, ஆண்டவரே சத்தியத்தை சத்தியமாய் அறிவித்தாரோ, அதே போல் நாங்களும் செயல்பட எங்களை தகுதிப்படுத்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதர சகோதரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்வை மாற்றுவீராக. ஆண்டவரே, பழைய வாழ்க்கைகள் கடந்து போகட்டும், புதிய வாழ்வுகளாக கொண்டு வாங்க. புதிய கிருபைகள், புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்கள் இவர்களை தொடர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகளை மாற்றி போடுங்க. கர்த்தர் தாமே ஆண்டவரே, இந்த சிலுவை பாடுகளை தியானிக்கின்ற இந்த நாட்களில் எங்களோடு பேச வேண்டுமா, எங்களோடு இடைப்பட வேண்டுமா, எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். உடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், உரிமையாக்குகிறோம். சகல துதிகனமாய் உமக்கு செலுத்துகிறோம். வீட்டிலிருந்து இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all.